ஏழு மாதங்கள் வலது பக்கம் இடுப்பிலிருந்து இந்த சந்து வரையும் விறைப்பு இருக்கு.
ஏழு மாசமா விறைப்பு. ஆ
நடக்க வரல, வருத்தமாக இருந்துச்சு.
சரி, இயேசுவை நினைச்சு கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஏழு மாதங்களாக வலப்பக்கத்து இடுப்பில் இருந்து கால் வரைக்கும் விறைப்பாய் இருக்கிறதாம். அதனால நடக்க முடியாது என்று சொல்லுகிறார். In the name of Jesus, thank you for your healing, Jesus. வெளியே வா. வலது காலை கட்டி வைத்திருக்கிற ஆவியே, நீ வெளியேறுகிறாய் இப்பொழுது. நாம் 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 விடுங்க, அப்படியே விடுங்க. ஜீசஸ். அடுத்து எப்படி இருக்கு?
ம் நல்ல லேசாக இருந்துச்சு.
இல்லாட்டி முதல் இப்படியெல்லாம் நடக்க கஷ்டம்,
இல்லை, கஷ்டமாக இருந்தது எனக்கு. ஆள் பிடிச்சி தான் நடக்கணும்.
இப்ப பிடிக்காம நடக்கிறீங்க.
ஓ, நடந்தேன்.
இயேசு இன்றைக்கும் உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். ஓகே, இயேசுல நம்பிக்கை. கரங்களை தட்டி. மூன்று வருஷம், எத்தனை வருஷம்?
ஏழு வருஷம்
ஏழு வருஷங்கள் வலது கால் வரைத்து. இது உண்மையா? அது ஒரு வியாதி இல்லை, ஒரு பொல்லாத அசுத்த ஆவி உங்களோட காலை கட்டி வச்சா ஏழு வருஷம். வழங்கிட்டா?
போனால் எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போனால் நல்லா வரல எனக்கு.
நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் எந்த மருந்து எடுத்தும் சரி வராது. ஏனென்றால் இது ஒரு பிசாசின் தாக்கம். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுத்துட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்லா கையை தட்டி அப்பாக்கு. சரி.